அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Haya's Recipe. நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன், அல்ஹம்துலில்லா. இன்றைக்கி உடச்ச கோதுமையை வச்சு சூப்பர் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, நம்ம ஊற வைக்க தேவையில்லை. உங்கள்கிட்ட உடச்ச கோதுமை இருந்துச்சுன்னா நீங்கள் நினச்ச உடனே செஞ்சிடலாம். அவ்வளோ ஈஸியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோ முழுசாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. அது செய்கிறதுக்காக இதை மாதிரி ரொம்ப சாஃப்டான உடச்ச கோதுமை எடுத்துக்கலாம். மொத்தமாக இல்லாமல் மெலிசாக இருக்குது பாருங்கள். இதை மாதிரி உள்ள கோதுமை இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அது கூட ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். அது கூட ஒரு கப் தயிர் எடுத்துக்கலாம். நம்ம எந்த கப்பால் அளந்தோமோ அதே கப்பால் எல்லாமே ஒரு கப் எடுத்துக்கோங்க. இப்போது எடுத்து வச்சுருக்க கோதுமையை ஒரு பவுலில் அப்படியே மாற்றிக்கலாம். அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க தயிரையும் ஊற்றிக்கலாம். இப்போது அதே கப்பால் ஒரு கப் தண்ணி ஊற்றி அதை நல்லா கலந்து ஒரு 5 நிமிஷம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு கோதுமையெல்லாம் நல்லா சாஃப்டாக வரும். இல்லைனா கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் ஒரு 5 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு மூடி வச்சிங்கன்னா உங்களுக்கு கோதுமையெல்லாம் ஊறி நல்லா சாஃப்டாக வந்துடும். 5 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு மூடி வச்சா இதை மாதிரி நல்லா சாஃப்டாக பூத்து வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் நல்லா ஸ்பூனை வச்சு இதை மாதிரி கலரி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கோதுமை மாவு ஒரு கப் இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதை மாதிரி கட்டி இல்லாமல் ஒரு ஃபோர்க்கை வச்சு நல்லா இதை மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போது அதே கப்பால் நான் அரை கப் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றி இதை மாதிரி நல்லா ஸ்பீடாக மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு கட்டிகள் இல்லாமல் நம்மளுக்கு மாவு ரொம்பவே மென்மையாக வரும். இப்போது கட்டி இல்லாமல் இதை மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறமா அது கூட நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்க மல்லிக்கீரை, வெங்காயம் ஒன்று, கேரட் ஒன்று திருவி வச்சுருக்கேன். காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணி செய்யும்போது ரொம்பவே வாசனையாக இருக்கும், சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போது காய்கறி எல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா அது கூட நல்லா புசு புசுன்னு உப்பி வரதுக்காக கொஞ்சமாக சோடாப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சோடாப்பு இருந்தால் போதும். அது கூட தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் 1 டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது நம்ம உப்பு சோடாப்பெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா இதே மாதிரி ஃபோர்க்கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த சோடாப்பு உப்பு எல்லாம் அந்த மாவில் நல்லா கலந்து வரணும். அதனால் இதை மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
நல்லா இதை மாதிரி கலந்ததுக்கப்புறமா நம்மளுக்கு மாவை புளிக்க வைக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. மாவு நம்மளுக்கு ரெடியாகி வந்திருக்கும். நம்ம தயிரெல்லாம் ஆட் பண்ணி செய்கிறதுனால சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு நாள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அது கூட தொட்டு சாப்பிட்றதுக்காக சட்னி ரெசிபியை பார்த்துடலாம். அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அது கூட அரை கப் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இப்போது 4 சின்ன வெங்காயம், 2 பல்லு பூண்டு, 4 காஞ்ச மிளகாய், சின்னதாக எலுமிச்சை பழம் சைஸ் அளவு புளி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் டைரெக்டாக ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா மெய்யாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் இது கூட இந்த வேர்க்கடலை சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இதை மாதிரி அரைச்சி எடுத்து நம்ம எப்போதும் தாளிக்கிற மாதிரி சட்னியை தாளித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவு நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. இதை அப்படியே நம்ம இட்லி பாத்திரத்தில் ஊற்றி டேரெக்டாக வேக வைக்கணுன்னாலும் வேக வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை மாதிரி ஸ்டீல் டம்ளர் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் மட்டும் அப்ளை பண்ணிக்கோங்க. இதை மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா டம்ளர்லேயும் ஆயில் அப்ளை பண்ணி ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்துலேயும் எண்ணெய் அப்ளை பண்ணதுக்கப்புறமா அது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை 2 குழிக்கரண்டி அளவு சமமாக இருக்கிற மாதிரி எல்லாத்துலேயும் கரெக்டாக ஊற்றி எடுத்துக்கோங்க. நீங்கள் மாவு ஊற்றும் போதே உங்களுக்கு 3/4 டம்ளர் வரா மாதிரி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு உப்பி வரத்துக்கு கரெக்டாக இருக்கும். இதை மாதிரி டைரெக்டாக ஒரு ஸ்டீமரில் வச்சு நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். உங்கள்கிட்ட இட்லி பாத்திரம் இருந்துச்சுன்னா இட்லி பாத்திரம் மூடியே திருப்பி போட்டு நீங்கள் அப்படியே வேக வச்சு எடுத்துக்கலாம். இது அப்படியே நம்ம ஒரு 10 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு மூடி வச்சிட்டோன்னா நம்மளுக்கு சூப்பர் ஸ்பான்ச்சியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடுங்க. இதை நீங்கள் கத்தியை வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வந்துச்சுன்னா உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் பர்ஃபெக்டாக வெந்து வந்துருச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதாங்க. 10 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு சூப்பராக குக்காகி வந்திருக்கு பாருங்கள். நம்ம 3/4 டம்ளர் ஊற்றணும், நம்மளுக்கு இப்போ பர்ஃபெக்டாக குக்காகி சூப்பராக வந்திருக்கு. இதை அப்படியே வெளியில் எடுத்துடலாம். நம்ம வெளியில் எடுத்ததுக்கப்புறமா ஓரங்களை மட்டும் இதை மாதிரி கத்தியை வச்சு லைட்டாக இதை மாதிரி எடுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக நம்மளுக்கு வெளியில் நல்லா ஒட்டாமல் வந்துடும். அதேமாதிரி எல்லாத்தையுமே ஈஸியாக நம்ம எடுத்துடலாம். உங்களுக்கு எண்ணெய் ரொம்ப ஊற்றாமல் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். நீங்கள் டயட்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். டயட்டில் இருந்த ஃபீலே கிடைக்காது, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதை மாதிரி நம்ம எல்லாத்தையும் டம்ளர் விட்டு அழகாக எடுத்தாச்சு பாருங்கள். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி எனக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. இப்போ உடச்சி பார்த்தோன்னா நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி பொச பொசன்னு வந்திருக்கு பாருங்கள். இது அப்படியே அந்த சட்னி கூட வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதை மாதிரி நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரையும் பார்த்ததுக்கு thank you.